ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐநாட் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே வானதி வீட்டிலேருந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு பாண்டியன் பயங்கர கோவப்பட்டு ஆத்திரத்தோடு போகலாம் அப்படின்னு கிளம்புனாரு. சேரன் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி எதுவும் வேணாம் அப்படின்னு தடுத்துருக்காங்க. ஸோ டென்ஷனாக வெளியே போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சோழனும் போயிட்டு அவர்கிட்ட பேசுகிறாரு. என்னடா பாண்டி கோவமாக இருக்கே அப்படின்னு. என்னடா நீ அவனுங்களை அமைதியாகவே விட்ட கையை காலை உடச்சி போட்டு அனுப்பியிருக்க வேணாம், அங்கேருந்து வந்து வீட்டில் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அவனுங்களை சும்மா விட்டுட்டு இருக்கியேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க பாண்டியன். டே என்னடா பண்ண சொன்னேன், ஆனால் சமத்தியாக வாங்கிக்கிட்டு தான் போயிருக்காங்க, அண்ணன் தான் எதுவுமே பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கு, நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு. இல்லைடா அவனுங்களை சும்மாவே விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டே அதான் ஏதோ அண்ணன் பிரச்சனை வேணான்னு சொல்லுதில்ல, வேற என்னடா பண்ண முடியும், எனக்கும் அவனுங்க மேலே அவ்வளோ ஆத்திரம் இருக்குது, நம்ம வீட்டை அதுவும் லாட்ஜுன்னு சொல்லிட்டு போகிறாங்கடா, எவ்வளோ கேவலமாக பேசிட்டு போகிறான் அவன், அப்படிடா எனக்கு அவனை சும்மா விடணும்னு தோணும், எனக்கு கூட அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து சொல்லிட்டு இருக்கவும், டே இதுக்கு மேலே சும்மா இருக்க வேணாம், அண்ணா அப்படி தான் சொல்லும், எல்லாருக்கிட்டையும் நம்ம இப்போ ஏமாந்து ஏமாந்து விட்டு கொடுத்து போய்கிட்டே இருந்தால் இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம பயந்து போகவே கூடாது, நம்ம யாருன்றத அவனுங்களுக்கு காட்டணும், கிளம்புடா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனும் சோழனை வந்துட்டு யாருக்குமே தெரியாத எங்கள் வானதியோட வீடு அட்ரஸ் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. கிளம்பி வீட்டில் தெரிஞ்சா அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு யார்கிட்டையும் சொல்லாமல் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஆட்டோ ஓட்டுறாரு இல்லைன்னா அவரோட வீடு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டே வந்து பாண்டியனும் சோழனும் அங்கே போய்கிட்டு இருக்காங்க. இப்போது அவங்களுடைய வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே எங்கள் சோழனும் பாண்டியனும் பயங்கர கோவப்பட்டு பொருள் எல்லாம் எடுத்து போட்டு உடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாண்டியன் கோவப்பட்டு அங்கே வானத்தியோட அண்ணன் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய சட்டையை பிடிச்சி பயங்கர கோவத்தோட சண்டை போட போயிடுறாங்க. ஸோ வெளியே சத்தம் கேட்குது அப்படின்னு வானதி வந்து பார்க்குறாங்க. ஏ பாண்டி என்ன பண்ணுற வீடு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இவனுக்கு எவ்வளோ தைரியம் தான் என் வீட்டுக்கே வந்து என் வீட்டை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க, என் வீட்டில் என் அண்ணனே அடிக்க போயிருக்காங்க, எவ்வளோ தைரியம் இவருக்கும், என் வீட்டை பற்றி பேச இவனுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கோவப்பட்டு வானதிக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கா, அவரோட அண்ணனையும் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இங்கே சோழன் இருந்துக்கிட்டு, ஓ சார் இந்த அரண்மனையில் இருந்துக்கிட்டு தான் எங்களுடைய அரண்மனையை பற்றி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, இதெல்லாம் ஒரு வீடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. இதோ டீ போட்டு சைஸ்க்கு ஒரு டிவி, இந்த இடத்த வச்சுக்கிட்டு இதோ இடிச்சா இந்த பக்கம் திரும்பினா கால் அடிக்கும், அந்த பக்கம் திரும்பினா கால் அடிக்கும், இதோ இந்த வீட்டை வச்சுக்கிட்டு தான் சார் வந்து இவ்வளோ வந்து அங்கே மிரட்டிட்டு போனாரோ, இங்கே பாரு என் அண்ணன் இருந்ததுனால நீ அங்கே தப்பிச்ச, இப்போ மட்டும் நீ மவனை தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனோட வீட்டில் பயங்கர கோவப்பட்டு சண்டை போடுறாங்க, அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வானத்தையும் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே முடியறதே இல்லை. அவருடைய அண்ணனும் வந்து இவனுங்களை விடாமல் பாண்டியனையும் சோழனையும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால இவங்களுக்கெல்லாம் இதுதான் சரிப்பட்டு வரும், நாம் எதுக்கு இவனுக்காக இறக்கம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அமைதியாயிடுறாங்க. நல்லா போடு பாண்டி, மண்டையிலே குத்து பாண்டி, மூக்கிலே குத்து பாண்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி வீடு தேடி வந்து உன் அண்ணனை அடிச்சிட்டு இருக்காங்க, நீ பார்த்துக்கிட்டு அமைதியாவே இருக்க, கூட சேர்ந்து நீயும் அடிக்க சொல்லிக்கிட்டு இருந்த, எங்க பாருடி அந்த பையனுங்க கிட்ட சொல்லி அடிக்கிறத நிறுத்த சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து வானதியோடைய அம்மா சொல்லவும், என்னம்மா என்ன நான் எதுக்கு அமைதியாக போனோம், ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவளே தான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ வாய்ஸ் ஆவடால் பேசிகிட்டு இருந்தீங்க என்கிட்ட. தான் இப்போ நேரடியாக வந்து நிற்கிறாங்களா, அவங்கக்கிட்ட பேச வேண்டியது தானே. ஏதோ அவன் இந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு ஆளுங்களா, அவனுங்களை யாராச்சும் மதிக்கிறாங்களா அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அவங்கள எதிர்த்து உங்களால் ஃபஸ்ட்டு நிற்க முடியுதா? அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட வம்பு வளர்க்கணும்? நான் அவங்கள வர சொன்னேன், இவன் போய் அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு வந்திருக்கான், அதனால அவங்க வந்து இங்கே எனக்கு என் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணேன்னு கேட்குறாங்க. நீங்களே பேசிக்கோங்க, இந்த விஷயத்துல நான் தலையிடலை. ஆனால் நான் பாண்டி கிட்ட பேசுறதை மட்டும் எப்பயுமே நிறுத்த மாட்டேன். அவங்க கூட தான் நான் வந்து சேர்ந்து வாழ்வேன், அவனை கல்யாணம் பண்ணிப்பேன், அவனை லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி திமிரா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். உன்னெல்லாம் போய் என் வயிற்றுல அடி பெத்த பஜாரி மாதிரி இப்படி நடந்துக்கிற, உன் அண்ணனை போட்டு மாடு மாதிரி அடிக்கிறாங்க, அமைதியாகவே இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கா. பார் பாண்டி, விடவே விடாத, போடு பாண்டி நல்லா வாங்கட்டும், என்னையே அடிக்கிறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வந்து வானதி வந்து சொல்லிட்டு இருக்கோம். என்ன உன்னை அடிச்சானா அப்படின்னு. ஆமா பாண்டி, உன்கிட்ட பேசக்கூடாதான், உன் கடை பக்கமே போகக்கூடாதான், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதான், ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி அடிச்சாங்க தெரியுமா, பாரு பாண்டி எனக்கு கையெல்லாம் வலிக்குது, கண்ணத்துலலாம் அடிச்சுட்டான், போடு பாண்டி அடி அப்படின்னு சொல்லிட்டு எங்க வானதி வந்து பாண்டியன் கிட்ட இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுறாங்க. அதை கேட்ட உடனே இன்னுமே வந்து பாண்டியனுக்கு கோவம் வருது. ஸோ பாண்டியனா இது இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தவர் இப்போ இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் பாண்டியன் வந்து அவ்வளோ கோவப்பட்டு இங்கே அவங்களுடைய வீட்டை தப்பாக பேசின உடனே அவ்வளோ கோவப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரையுமே வந்துட்டு. ஒரு வழியாக வந்துட்டு அவங்களுடைய அப்பா வந்து எப்படியும் சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் விலக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சோழனும் பாண்டியனும் அமைதியாக நிற்கிறாங்க. எப்பா சாமி, உங்கள் வீட்டுக்கு என் பையன் வந்து பிரச்சனை பண்ணது தப்பு தான், தயவு செஞ்சு இனிமேல் இந்த பக்கம் வந்துடாதீங்க, நாங்களும் அந்த பக்கம் வரமாட்டோம், எங்களுடைய பொண்ணு விஷயத்தில் மட்டும் நீங்கள் தலையிடாத இருந்தீங்கன்னா நாங்கள் உங்களுடைய வீட்டை பற்றி நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம், இங்கேருந்து போயிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அப்பா வந்து சொல்லவும், பாருங்க இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இனிமேல் எங்கள் வீட்டை பற்றி வந்து ஏதாச்சும் தப்பாக பேசுனா அவ்வளோதான், இங்கே பாருங்க எங்கள் வீட்டு பையன்கிட்ட எங்கள் வீட்டு பையன் வந்து உங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து தானாக பேசல, உங்கள் வீட்டு பொண்ணு வந்து எங்கள் பையன்கிட்ட பேசுது, அதனால தான் இவன் வந்து பேசுகிறான், தேவைன்னா உங்களுடைய பொண்ணை கண்டிச்சு வச்சுக்கோங்க, அதை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த பாண்டியனை மிரட்டுறது, எங்கள் வீட்டில் வந்து மிரட்டுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து சொல்லவும், இங்கே பாருங்கள் சாமி, இந்த மாதிரி நாங்கள் எங்கள் பொண்ணை கண்டிச்சு வச்சுக்கிறோம், இனிமேல் எங்கள் பொண்ணு உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டா, நீங்கள் தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அப்பா சொல்லவும் உடனே வானதி இருந்துக்கிட்டு அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க, இங்கே பாருங்கள் பாண்டியன் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பாண்டியனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் அவன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது? இங்கே பாரு பாண்டி, நான் உன்னை லவ் பண்ணுறேன், இப்போவும் சொல்கிறேன், உனக்காக இப்போவே கூட நான் வர ரெடியாக இருக்கேன். என் அப்பா பேச்செல்லாம் நான் கேட்டுக்கிட்டு உங்ககிட்ட பேசாமையும் பழகாமையெல்லாம் என்னால் இருக்க முடியாது, யார் என்ன பண்ணாலும் சரி எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி வந்து சொல்லவும், என்னடி உன் அப்பா இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவனுங்க வந்து இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உன் அண்ணனை வேற இப்படி அடிச்சு போட்டிருக்காங்க, அப்போ கூட இந்த குடும்பத்தில் தான் நீ போய் வாழணும்னு ஆசைப்படுறியா? இங்கே பாருடி, தயவு செஞ்சு வேணவே வேணாம், உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வானத்தோடி அம்மா சொல்லவும், இல்லைம்மா நீங்கள் யார் என்ன சொன்னாலும் சரி எனக்கு பாண்டியன் தான் வேணும், நான் இப்போவே அவங்க கூட கிளம்பி போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன், நீங்கள் யாரும் சம்மதிக்க வேண்டியணும்னு அவசியம் இல்லை, இது என்னுடைய வாழ்க்கை, நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து பேசவோ, இங்கே பாருடி இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாகணும் எங்களுடைய பேச்சை விட உனக்கு அவன் தான் முக்கியமாக, இங்கே பாருடி நீ மட்டும் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனான்னு வச்சுக்கோ, நான் இங்கேயே வந்து ஏதாச்சும் பண்ணி செத்து போயிடுவேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மிரட்டவும், நீ செத்தாலும் சரி எனக்கு பாண்டியன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து செல்லவும் பாண்டியனுக்கு மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன வானதி இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு. நீ அமைதியா இரு பாண்டி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, உன்கிட்ட பேசக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்கெல்லாம் ஏதோ நாடகம் ஆடுறாங்க, என்ன செத்துருவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணால் நான் உன்கிட்ட பேசாமல் இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுறாங்களா, பார் பாண்டி யார் என்ன பண்ணாலும் சரி செத்தே செத்தாலும் சரி நான் உன்னை விட்டுட்டு வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு நீ தான் முக்கியம், நான் உன் கூட தான் சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யோ கேட்டியா உன் பொண்ணு என்ன சொல்லுதுன்னு கேட்டியா? என் தம்பியை தான் உன் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குமா, இதில் உனக்கும் உன் பையனுக்கும் பேச எந்த ஒரு தகுதியுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ வா பாண்டி நம்ம போகலாம், இனிமே இவன் நம்ம விஷயத்தில் தலையிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. பாண்டி நீ தைரியமாக போ, யார் என்ன சொன்னாலும் சரி நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இவங்க சொல்லிட்டா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா நாளைக்கே வந்து உன் கடையில் நிற்பேன், நீ தைரியமாக போ பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஸோ இவங்க வீட்டில் இல்லைன்ற விஷயம் இங்கே சேரனுக்கு வந்து தெரிய வருது. இவங்க எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. நிலாவையும் பல்லவனையும் கேட்குறாங்க. தெரியல என்ன வெளியே தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன அண்ணா ஒரு வேளை கோவப்பட்டு வானதியோட வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கவும் அப்போ தான் வந்துட்டு இங்கே சேரனுக்கு தெரிய வருது. ஸோ அவங்க அங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே ஐயோ இவனுங்களுக்கு எத்தனை தடவை சொன்னா அத்தனை தடவை படித்து படித்து சொல்லிட்டு வந்தனே, அங்கே போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கூட அவங்க அங்கே போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவப்பட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க வீட்டில். இருக்கட்டும், அவங்க இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு அவனுங்களுக்கு. எத்தனை தடவை சொன்னேன்னா வேணாம் வேணான்னு, அதையும் மீறி இவங்க போயிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே இவங்க வரும்போதே, ஏ பாண்டி, நம்ம அங்கே போய் பிரச்சனை பண்ண விஷயம் அண்ணனுக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சால் கோவப்படும் அப்படின்னு பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. ஸோ கரெக்டாக அவங்க வரும்போது தான் இவங்களை காணோன்னு இவங்க சேரன் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து தான் அவங்க நல்லாவே மாட்டிக்கிறாங்க. டேய் ரெண்டு பேரும் எங்கடா போயிட்டு வரீங்க அப்படின்னு. அண்ணா ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா அப்படியே காத்தார நடந்து போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. டேய் பொய் சொல்லாதீங்கடா, என்னடா சட்டையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, எங்கடா போயிட்டு வர்றீங்க, எங்கே வானத்தோட வீட்டுக்கு போயிட்டு வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து கேட்கவும், அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு வந்தோண்ணே, அதானே நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்படி காற்றுல எல்லாம் கலைஞ்சிருச்சுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எது எது சோழன் சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லை நீங்கள் அங்கே தான் போயிருக்கீங்க, என்கிட்ட போய் சொல்கிறீங்களா? டி உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன் அங்கே போய் பிரச்சனை பண்ண வேணான்னு, திரும்பவும் அங்கே போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு வந்திருக்கீங்களேடா, அந்த பொண்ணை பற்றி ஏதாவது நினச்சி பார்த்தீங்களாடா, அந்த பொண்ணோட வீட்டில் அந்த பொண்ணை ஏதாச்சும் திட்ட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணே நீ வேற என்ன அதுக்கெல்லாம் பயப்படுறாளா வானதி, எல்லாரையும் ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லவும், டே வாயை மூடுடா, உன்கிட்ட நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும்னு நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்னமோ போய் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வந்து இப்போது தேவையில்லாமல் இங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, என்னோட பேச்சை மதிக்கக்கூடாதுன்னு நீங்கள் இருக்கீங்களாடா, இதனால் இன்னும் பெரிய பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்லிட்டு இருக்கவும், அண்ணே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, அப்படியே வந்தாலும் நான் இருக்கேனே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லவும், ஆமாம் அதானே உங்களுக்கு கை வந்த கலை, அது தவிர வேற என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பேசவும் சோழன் அமைதியாயிடுறாங்க. ஏங்க அதுக்காக பயந்துக்கிட்டேவா இருக்க சொல்றீங்க, நாம போயிட்டு அவங்க என்ன பேசிக்கிட்டே இருந்தாலையும் அமைதியாக இருக்க முடியுமா, நம்ம வீட்டை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசிட்டு போயிருக்காங்க, நாம் எப்படிங்க திருப்பி கேட்காம இருக்க முடியும், அதாங்க மனசு கேட்கல, நான் தான் சோழனை கூட்டிகிட்டு போனேன், சோழனை எதுவும் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்லவும், ஏங்க எப்பயுமே நீங்கள் இப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களே, அமைதியாக உங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க, இப்போ என்னங்க உங்களுக்கு அவ்வளோ கோவம், பொறுமையாக இருன்னு அண்ணன் தான் சொல்லுச்சு இல்லை, நீங்கள் ஏன் கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க விடுங்க, ஆச்சு போச்சு எல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்லவும், இதுக்கப்புறம் ஏதாச்சும் வீட்டுக்கு பிரச்சனை மட்டும் வரட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஏன்னு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு பக்கம், டேய் அமைதியா இருடா, நீ சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே நடேசன் வெளியே உட்காந்துக்கிட்டு, என்னடா போய் மொத்தமாக முடிச்சு விட்டுட்டு வந்துட்டீங்களா, நீங்கள் தானே என் மகனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பெருமையாக சொல்லவும், இவர் என்னைக்காச்சும் நமக்கு அப்பா மாதிரி நடந்திருக்காராடா, இவர் என்னமோ நம்மளை மகன்கள் அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சோழன் வந்து சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.